ஹாய்டா.
இது என்னம்மா?
இது வந்து பூண்டு பொடி செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா உளுந்து, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு நிறைய போட்டிருக்கேன், வரமிளகாய் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
இதை வந்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் உப்புக்கல் போட்டேன்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் கழித்து அவ ஆறினோடனே மிக்சியில் போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணால் பூண்டு பொடி ரெடி.
ம். ம். அம்மா, இது என்னதும்மா?
இது பார்த்தியா காம்ப்ளன் பாக்ஸு, மேலே உள்ளதெல்லாம் எடுத்தோன்னே நல்லா ஆயிடுச்சு, அழகாகிடுச்சு.
ம். ம்.
இப்போ இதை நான் எப்படி ரீயூஸ் பண்ண போகிறேன்னா, ஒரு கிஃப்ட்டு பர்பஸ்க்காக வந்துச்சு.
ம்.
இது மேலெல்லாம் கவர் போட்டு அதனால் கண்ணாடி வச்சு அழகாக இது கத்தி வச்சு லைட்டாக கிழிச்சிட்டேன்.
ம். ம்.
இது எப்படி போடணும்னு தே ஒரு சின்ன ஐடியா.
ம்.
தூக்கி பிடி. இது சின்னதாக ஒரு ரோ ரோல் பண்ணிவிட்டு பேக்கிங் கவர் மாதிரி இது உள்ளே விட்டுட்டேன்னா எப்படி போடுறேன் பார், அழகாக.
ம். ம்.
ஓ ஓட்டை விட்டேன்னா தெரியுதா?
ம்.
அப்புறம் வெளியில் வராமல் அழகாக போடலாம், கீழே சிந்தாமல் ஃபுல் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா வரும் போல் டப்பாவுக்கு மேலே. இவர் மேலே அது மாதிரியே வந்துடுச்சு, ஏன்னா ஃபுல்லாகிடுச்சு இல்லையா?
ம்.
இவர் கீழே பார் எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாரு. நம்ம கொஞ்சம் கூட இறைக்காமல் ஃபுல் பண்ணிட்டோம்.
ம். ம். Okay, bye.
Okay, bye.